How to earn from your IQ, intelligence quotients, அதாவது அறிவு, அது நுண்ணறிவு மதிப்பீடு. அதன் மூலம் நாம் சம்பாதிப்பது எப்படி? உங்களுடைய அறிவின் மதிப்பீடு அல்லது உங்கள் அறிவினுடைய தரம் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த பணம் உங்களை வந்தடையும் என்ற ஒரு கூற்று சமுதாயத்தில் இருக்கிறது. அது பெரும்பான்மை உண்மை. சில கேள்விகளை கேட்டு அவர் எந்த அளவுக்கு பதில் சொல்கிறார், அந்த கேள்விகளை எப்படி கையாளுகிறார் என்பதில் தான் ஐக்கியூனுடைய மதிப்பீடு செய்யப்படுகிறது. பொதுவான கேள்விகள் கேட்டு அவருடைய சிந்திக்கும் ஆற்றலை வைத்து, அது சிந்திக்கும் ஆற்றலை பொறுத்தது இந்த IQ என்பது. குழந்தைகளை அந்த இயல்பான சூழ்நிலையை எதிர்கொள்ள அனுமதிப்பது, அதாவது தற்காப்புடன் அப்படியே போ அப்படின்னு விடாமல், அது யாரும் விட மாட்டாங்க எந்த பெற்றோரும். அந்த குறிப்பிட்ட வயதில் அந்த பெற்றோர்கள் பெண் புலத்துடன் அந்த சூழலை சந்திக்க அனுமதித்தால், தந்தை நமக்கு பின் இருக்கிறார், நம் பெற்றோர் நம் பின் இருக்கிறார்கள், நாம் இதை எதிர்கொள்ளலாம், ஏதேனும் தவறாக நடந்துவிட்டால் கூட அவர்கள் பார்த்துக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களை லேசாக புஷ் பண்ணுங்க. இந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும், அதாவது சமரசம் இல்லாமல், போலியாக இல்லாமல் இயல்பாக எதிர்கொள்ளுதல், இது மிகப்பெரிய IQ. இதில் தான் IQ வளரும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. How to earn from your IQ, intelligence quotients, அதாவது அறிவு, அது நுண்ணறிவு மதிப்பீடு. அதன் மூலம் நாம் சம்பாதிப்பது எப்படி? முதல்ல சம்பாதிப்பது என்றால் பணம், அந்த காகித வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு கொண்ட, மதிப்பு மிகுந்த காகிதம், அதை சம்பாதிப்பது எப்படி? இதுதான் நம்ம முன்னால் இருக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இதை மறுப்பதற்கில்லை. அந்த மதிப்பு மிகுந்த மதிப்புரை பெற்ற அந்த காகிதத்தை நாம் பெறுவது என்பது எதன் அடிப்படையில் அமைகிறது? நீங்கள் சிறந்த அறிவாளியாக இருக்கும் பொழுது உங்களுடைய IQ என்று ஆங்கிலத்தில் கூறுகிறார்கள், intelligence quotients, உங்களுடைய அறிவின் மதிப்பீடு அல்லது உங்கள் அறிவினுடைய தரம் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த பணம் உங்களை வந்தடையும் என்ற ஒரு கூற்று சமுதாயத்தில் இருக்கிறது. அது பெரும்பான்மை உண்மை. அந்த காகித மதிப்பு பெற்ற காகிதங்களை நீங்கள் பெறுவதற்கு எந்த புத்திசாலித்தனம் தேவை? ஐக்யூலேருந்து நீங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த IQ வந்து வரணும் அப்படின்னா ஐக்யூலேருந்து பணம் எப்படி சம்பாதிக்கலாம்? நல்ல அறிவார்ந்த, நமக்கு நல்ல படிப்பு, நல்ல தொழில் சார்ந்த அறிவு, ஒரு கற்றல் திறமை, அதை விட பயிற்றுவிக்கும் திறமை, டீச்சிங் கெப்பாசிட்டி. ஏன்னா அதுவும் கூட உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கும். வேறு என்ன சிறந்த IQ? ஐக்யூங்கிறது ஒரு சின்ன வேர்டு தான். இதிலிருந்து இதெல்லாம் உருவாகிறது. எந்த திறமை உங்களுக்கு காசு கொடுக்கும், எந்த திறமையை அதிகமாக வளர்த்துக்கிட்டால் அது ஒரு பணத்தை உங்களுக்கு தரும். அப்போ இந்த IQ intelligence கொஷின்ஸில் எந்த IQ வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கும்னு ஒரு வகை இருக்குது. பொதுவாக நம்ம how to get money from, how to earn money with IQ அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அந்த காணொலியை இப்படி தான் பார்க்குறோம். ஆனால் இந்த IQ பல வகைப்படும். மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு தொழில்நுட்ப அறிவு மட்டும் இருந்தால் பத்தாது, அவர்களுக்கு சந்தைப்படுத்தும் திறன் வேண்டும். சந்தைப்படுத்தும் திறன் என்பது ஒரு IQ. மார்க்கெட்டிங்கில் சேல்ஸ்மேனுக்கு அவர் படிப்பு மட்டும் பத்தாது, அந்த சேல்ஸ்மேன்ஷிப் என்கிற IQ தேவை. ஒரு நிறுவனத்தில் கிளர்க் உத்தியோகத்தில் இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க. அந்த கிளர்க் அவருக்கு ஆவணங்களை கையாளும் வேலை மட்டுமா என்றால் ஆம். ஆனால் அவைகளை how to filing என்ற IQ வேண்டும். How to companion with other staffs or higher officials, இந்த IQ இருக்கணும். இருந்தால்தான் அடுத்த படிநிலைக்கு அவர் செல்ல முடியும். இறுக்கமாக அல்லது தான் கொண்ட கருத்து தான் இறுதியான கருத்து என்று கொண்ட ஒரு இறுக்கமான மனிதராக இருக்கும் பட்சத்தில் அவருடைய IQ பயன்படாது. ஐக்யூனா தானே சில கேள்விகளை கேட்டு அவர் எந்த அளவுக்கு பதில் சொல்கிறார், அந்த கேள்விகளை எப்படி கையாளுகிறார் என்பதில் தான் ஐக்யூனுடைய மதிப்பீடு செய்யப்படுகிறது. பொதுவான கேள்விகள் கேட்டு அவருடைய சிந்திக்கும் ஆற்றலை வைத்து, அது சிந்திக்கும் ஆற்றலை பொறுத்தது இந்த IQ என்பது. சிந்திக்கும் ஆற்றல் என்றால் ஒரு கேள்வியை எப்படி அவர் கையாள்கிறார், ஒரு சூழலை அவர் எப்படி கையாள்வார் என்பது ஒரு கேள்வியை எப்படி கையாள்கிறார் என்பதிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஒரு சூழல் எப்படி கையாளப்படும், ஒரு சூழல் வருகிறது, அது பணிச்சூழல், அவர் பணியில் இருக்கும்போது ஒரு சூழல் வருகிறது என்றால் அவர் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவார், கையாள்வார் என்பதில் தான் அந்த பணியினுடைய சிறப்பு வெற்றி இருக்கிறது. இப்படி வெற்றி பெற்ற பணியாளர்களை கொண்டுதான் ஒரு நிறுவனம் வளர இயலும். அதனால தான் IQ என்று ஒரு iq test அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. நீங்கள் மேற்படிப்புகள், IAS, IPS, இராணுவம், எங்கே போனாலும் இந்த iq test ஒன்று இருக்கும். இந்த IQ டெஸ்ட்டில் நீங்கள் கேள்விகள் எல்லாவற்றுக்கும் சரியாக பதில் தெரிந்திருக்கிறீர்கள், அப்போது மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க இயலும் என்றால் இல்லை. நீங்கள் அந்த கேள்வியை எப்படி உங்கள் பதில் தெரியாத கேள்வியை கூட நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்கள், how you are handling your questions, இதை வைத்து தான் உங்கள் வாழ்க்கையினுடைய சூழலை நீங்கள் எப்படி கையாள்வீர்கள் என்பது அது அந்த குறியீடு மூலம் அறியப்படுகிறது. அப்புறம் how to earn money with IQ அப்படிங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம்.
நீங்கள் சூழலை கையாளும் விதங்களை, அந்த திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். சூழல்கள் இவ்வாறு கையாளப்படும். ஒரு பணிச்சூழலில் நீங்கள் எவ்வாறு கையாண்டு அந்த சூழலை நீங்கள் கையாள்வீர்கள், சமாளிப்பீர்கள் அல்லது வெற்றி கொள்வீர்கள் என்பதில் தான் உங்களுடைய IQ இருக்கிறது. அந்த IQ டெஸ்ட்டில் தான் இந்த இது பண்ண முடியும். ஸோ IQ டெஸ்ட்டில் பணம் சம்பாதிக்கணும், IQ வச்சு பணம் சம்பாதிக்கணும்னா நீங்கள் சூழலை கையாளும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். How to handle your situation, that's answer for how to earn money with your IQ. இதுதான். அப்போ சூழலை கையாளும் விதங்களை எப்படி வளர்த்துக் கொள்வது? பொதுவான வினா விடை இதுவேளை பயன்படுத்தி IQ டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு ப்ராசஸ். அது உங்களுடைய மூளை எவ்வாறு ஒரு கேள்வியை எதிர்கொண்டு பதிலளிக்கிறது என்பதை காட்டக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் IQ test. இந்த IQ டெஸ்ட்டை வச்சு நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னா IQ நிறைய இருக்கணும். நிறைய இருக்கணும்னா என்ன? அப்போ இந்த அன்றாட வாழ்வியல்லையே நாம் நிதர்சனமான உண்மைகளை எதிர்கொண்டால் மட்டும்தான் நமக்கு அந்த IQ கெப்பாசிட்டி வளரும். நிதர்சனமான உண்மைகளை சமரசம் இல்லாமல், போலியான முகங்கள் இல்லாமல் நாம் எதிர்கொள்ள பழக வேண்டும். சிறு வயதிலேருந்தே இதை பழக விட்டுட்டிங்கன்னா அவங்க ஐக்யூவில் எக்ஸ்பர்ட்டாக வருவாங்க. சில, நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் நினைக்காதீங்க, சில பிராமண குடும்பங்கள், அந்தணர்கள் குடும்பங்களில் பாருங்கள், அவங்க குழந்தைகளை வந்து ரொம்ப பொத்தி பொத்திலாம் வளர்க்க மாட்டாங்க. எதை நாங்கள் முன்னாடி வந்து நிற்கிறோம்ல, நிற்க மாட்டாங்க. Let and go, கற்றுக்கிடுங்கம்பாங்க. நான் அந்த குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி சொல்கிறேன்னு என்ன காரணம்னா, அந்த சமூக அமைப்பு எப்படி செயல்படுகிறது என்று அதுக்காக நான் சொல்கிறேன். நான் அதிகம் கண்ட அந்த சமூக செயல்பாடை சொல்கிறேன். அதுக்காக மற்ற ஜாதியை சேர்ந்தவர்கள்லாம் இப்படி IQ டெஸ்ட்டுக்கு விடாமல் பிள்ளைகளை கெடுத்துருவாங்க அப்படின்னு அர்த்தம் அல்ல. அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்பதை சொல்கிறேன். இது மாற்று சமூகம், அந்தணர் அல்லாத சமூகங்கள் கூட குழந்தைகளை அந்த இயல்பான சூழ்நிலையை எதிர்கொள்ள அனுமதிப்பது, அதாவது தற்காப்புடன் அப்படியே போ அப்படின்னு விடாமல், அது யாரும் விட மாட்டாங்க, எந்த பெற்றோரும். அந்த குறிப்பிட்ட வயதில் அந்த பெற்றோர்கள் பெண் புலத்துடன் அந்த சூழலை சந்திக்க அனுமதித்தால், தந்தை நமக்கு பின் இருக்கிறார், நம் பெற்றோர் நம் பின் இருக்கிறார்கள், நாம் இதை எதிர்கொள்ளலாம், ஏதேனும் தவறாக நடந்துவிட்டால் கூட அவர்கள் பார்த்துக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களை லேசாக புஷ் பண்ணுங்க. இந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும், அதாவது சமரசம் இல்லாமல், போலியாக இல்லாமல் இயல்பாக எதிர்கொள்ளுதல், இது மிகப்பெரிய IQ. இதில் தான் IQ வளரும். இந்த IQ வளர்ந்தாதான் அவர் எந்த துறையில் வருகிறாரோ, மருத்துவராகவோ பொறியாளராகவோ சாதாரண கிளர்க் போஸ்ட் எதுக்கு வந்தாலும் சரி, அட்மின், எதுக்கு வந்தாலும் சரி, அவர் இந்த சூழலின் மூலமாக தான் ஐக்யூவை வளர்த்துக்க முடியும். வினா விடைகளை படிப்பதன் மூலம் வளரும் IQ என்பது வேறு. அப்படி வினா விடைகள் மூலம் தன்னுடைய ஐக்யூவை வளர்க்க வேண்டும், intelligence கோஷன்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒரு உளவியல் பயிற்சி இருந்தால்தான் அதிக பணத்தை சம்பாதிக்க முடியும். நீங்கள் பணத்தை கவர்ந்து இழுப்பவராக இருக்க வேண்டும் என்றால் IQ தான் உங்களுக்கு அட்ராக்டிவ் கரிஸ்மேட்டிக் எலிமெண்ட். அப்போ அந்த கரிஸ்மேட்டிக் எலிமெண்ட்டை நீங்கள் ஒரு எஃபெக்டிவாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த பணம் உங்களை வந்து சென்றடையும். இப்போ உங்களுக்கு ஐக்யூடைய முக்கியத்துவம் புரிந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அன்றாட வாழ்வியல் சந்திப்புகள், சூழ்நிலைகளை கையாளும் திறன், இவைகளை கொண்டு IQ உங்களுக்கு இருக்கும். இதுதான் நீங்கள் வினா விடை என்ற ஒரு புத்தகத்தை படித்து பதில் சொல்லி உங்கள் ஐக்யூவை இது பண்ணுறீங்க இல்லையா? IQ பல இதில் பார்க்கும். ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்கிற மட்டும் இல்லை, IQ டெஸ்ட்டுங்கிறது நிறைய இதுகளை கொண்டிருக்கும். அது அந்த தேர்வு எதிர்கொண்டவங்களுக்கு தெரியும். அப்போ அவர்கள் வாழ்க்கை பயிற்சியிலேயே உளவியல் ரீதியாக அந்த ஐக்யூவை வளர்ப்பதற்கு, அந்த ஐக்யூவை மிக சிறந்த அளவில் வைத்திருக்கும் நபராக இருக்க வேண்டும் என்றால் வாழ்க்கை பயிற்சியிலேயே நிலைமைகளை, சூழ்நிலைகளை, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தாக்கங்களை கையாள்வதன் மூலமாக அவர்கள் அந்த சூழ்நிலையை கையாள்வதன் மூலமாக ஐக்யூவை வென்றெடுத்து பணத்தை ஈர்ப்பவராக மாற முடியும். ஸோ அவங்க நல்ல பணம் ஈட்ட முடியும், வருவாய் ஈட்ட முடியும். இதுதான் how to earn with IQ. அடுத்தடுத்த அத்தியாயங்கள் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.